வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் இஷ்டத்துக்கு நிறைய பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. அதில் முக்கியமாக பாஜகவுக்கு எதிராக என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த வாக்குப்பதிவு பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுட்டி காட்டி பாஜக வந்து தோல்வி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் அறுபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. எழுபது பர்சன்டேஜ் கூட வந்து தாண்டலை. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, புதுசா ஒரு மாற்றத்துக்கு வந்து பொதுமக்கள் ஆதரவு தெரிவிக்கல. பழையபடி திமுகவா அதிமுகவா இவங்க தான் கோயம்புத்தூர்ல ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பதிவு. எந்த இடத்துலையும் பார்த்துக்கோங்க, மிகப்பெரிய ஒரு வாக்குப்பதிவெல்லாம் வந்து பதிவாகாதனால பாஜக ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா இப்ப ஒரு தொகுதியில பத்து லட்சம் வாக்குகள் இருக்கு அப்படின்னா அதுல வந்து ஒரு எட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த எட்டு லட்சம் பேர் வந்து எந்த ஒரு மனநிலையில ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அவங்கவுங்க ஓட்டு போடக்கூடியது அவங்கவுங்க விருப்பம், அவங்க தான் தெரிஞ்சிருக்கும். அந்தந்த இண்டிவிஜுவல் கேண்டி வாக்காளர்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அதில் முக்கியமாக ஆன்டி இன்கம்பன்சி நிறையா தொகுதிகளில் வந்து இருக்குது. திமுகவுக்கு ஓட்டு போடாமல் சரி மாற்றம் வேணும் அப்படின்னு பாஜகவுக்கு போட்டிருந்தா பாஜக வந்து ஜெயிக்கலாம். அதனால இந்த வாக்குப்பதிவை வச்சு நம்மளால வந்து பாஜக தோல்வி அடைஞ்சிரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்னுடைய கணிப்புப்படி அஞ்சு பிளஸ் தொகுதிகளில் பாஜகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு பிரைட்டான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஓகே, இது ஒன்று. அதனால யாராவது இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண பார்த்தா காது கொடுத்தே கேட்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு என்னுடைய ஒரு ஒப்பீனியனு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வேலைகளை இப்போவே தமிழக பாஜக தொடங்க ஆரம்பித்தா அது நல்ல ஒரு முயற்சியாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய பாஜக தலைமையில் கூட்டணி அமைப்பதற்கு நல்ல காலம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஓகே, தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அந்த கூட்டணி அலையன்ஸ் ஃபார்மேஷனே வந்துச்சு. ஓகே, இது வந்து தேர்தலில் ஓரளவு நல்லா வந்து பெனிஃபிட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். என்னுடைய கணிப்புப்படி நிச்சயமாக இருபது பர்சன்டேஜுக்கு மேலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஓட்சாறு தமிழகத்தில் இருக்கும் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். ஓகே, அப்போ லாஸ்ட் நேரத்தில் கூட்டணி அமைஞ்ச இருபது பர்சன்டேஜுக்கு மேலே ஓட்ஷேரை வாங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போவே கூட்டணி அமைஞ்சிருச்சு பாஜக கிட்ட. இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வந்து களமிறங்க போகிறாங்க. பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாமக, ஓபிஎஸ் உடைய அணி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ், ஸோ இவங்கெல்லாம் தான் பாஜக தலைமையிலான கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அப்போ ரெண்டு வருஷம் கேப் இருக்குது. அப்போ அந்த கூட்டணிக்கு இன்னும் நல்லா நிறையா ஏகப்பட்ட ஒரு ஒரு மவுஸ் வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த தேர்தலுக்கு முன்னாடி பாஜக கூட்டணி அமைச்சாங்க பார்த்தீங்களா, இதை ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவங்க ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா திராவிட கட்சிகள் வேண்டாம், அதிமுக அதிமுக மறுபடியும் உள்ள வருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சே பேச்சுக்கே இடம் கொடுக்காம மூணு மாசத்துக்கு முன்னாடியே இந்த அலையன்ஸை வந்து கிளிக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்போ ஜூன் நாலில் பாஜகவோட கூட்டணி வரக்கூடிய வாக்குகளை விட இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூடுதலான ஓட் ஷேரை நிச்சயமாக என்டிஏ வந்து வாங்கியிருக்கோம். இருந்தாலும் மிஸ் ஆயிருச்சு. இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ இந்த கூட்டணி இருக்கிறது ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து என்டிஏவுக்கு வந்து கண்டிப்பாக அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தலில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கரெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல தொகுதிகளில் வாக்காளர் பட்டியலில் நிறைய பேருடைய பேரே வந்து இல்லை, டெலீட் செய்யப்பட்டிருக்கு. பாஜகவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேருடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து இல்லை, ஓட்டு போட முடியலை அப்படிங்கிற குரல்களை நம்ம பரவலாக பார்க்குறோம். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் பாஜகவுடைய மேலிடம் தமிழக பாஜக இதை வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணணும். ஓகே, நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா இந்த பூத் கமிட்டியை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுங்க, பூத் கமிட்டியை வந்து வலிமைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பூத் கமிட்டியை வச்சு தமிழக பாஜகவை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணிக்கிருந்தாங்க. தமிழகத்தில் பாஜக அப்படிங்கிற கட்சி தாமரை அப்படிங்கிற சின்னம் அப்படிங்கிறதே நிறைய பேர்கிட்ட போய் சேராம இருக்கும்போதே பூத் கமிட்டி பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை தமிழகத்தில் பாஜக அப்படிங்கிற கட்சி குறித்தும் அவங்களுடைய அந்த வலிமையான கூட்டணி குறித்தும் தாமரை சின்னம் குறித்தும் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் வந்து சேர்த்துட்டாரு. அப்ப இனி வந்து பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸை தமிழக பாஜக கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இருக்கு. முக்கியமாக இந்த மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன தெரியுமா, இப்போ ஒரு வார்டு இருக்குது அப்படின்னா அந்த வார்டில் யார் வந்து புதிய வாக்காளர்கள் யார் வந்து வரா, ஸோ யாருடைய வாக்காளர் பட்டியலிருந்து யாருடைய பேரை வந்து நீக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக பாஜகவும் அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. பாஜகவுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை சிந்தாம சிதறாம அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விழுற மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. ஸோ இதை வந்து ரெண்டாவது பாஜக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை ஒரு ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஐநூறு நாட்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து ஐநூறு நாட்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்களை அறிவித்து அந்தந்த தொகுதிகளுக்கு அனுப்பி களப்பணி பார்க்க சொல்லி நம்ம வந்து அரசியலை ஃபேஸ் பண்ணா ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கையில் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அது நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும். ஓகே, இப்போ என்டிஏ கூட்டணிக்கு தமிழகத்தில் நல்ல ஒரு பேர் வந்து கிடைச்சிருச்சு. அப்போ ஐநூறு நாட்களுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்பாக வேட்பாளர்களை வந்து களமிறக்கி இந்தந்த கூட்டணிக்கு இந்தந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இவ்வளோ இவ்வளோ தொகுதிகள் அப்படிங்கிறத முன்கூட்டியே எப்படி எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எவ்வளோ தீவிரமாக மும்முரமாக பணியாற்றுறாங்களோ அதை ஒரு ஐநூறு நாட்களுக்கு முன்பாகவே இதெல்லாம் முடிச்சுட்டு வேட்பாளர்களை அறிவித்து தீவிர களப்பணி ஆற்றினாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக தமிழக வரலாற்றிலேயே அண்ணாமலை சொன்ன மாதிரி கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது ஃபேக்ட்டுங்க. ஓகே, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ மும்முனை போட்டி, அப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் உள்ள என்ட்ரி ஆகுறாரா, அதனால நான்கு முனை போட்டியில் ஈஸியாக பாஜகவோட கூட்டணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம்.
நன்றி, ஜெய் ஹிந்த்.